Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் உருளைக்கிழங்குலாம் போட்டு செம்ம டேஸ்ட்டாக எப்படி செய்துவாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கறியில் வந்து மஞ்சள் தூளும் கொஞ்சம் போல் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். உப்பு போடுறது இருந்தால் உப்பு போட்டுக்கலாம். நான் உப்பு போட்டு வேக வைக்க மாட்டேன். இப்போ கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். மீதி நம்மளுக்கு குழம்புல வேகும் போதே நம்மளுக்கு நல்லா வெந்துடும். அதனால் இப்போ நம்ம வறுத்து தான் எல்லாமே அரைக்க போகிறோம். அதனால 4 போல் காஞ்ச மிளகா, சின்ன சுருள் பட்டை, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் கசகசா, 3 போல் வந்து கிராம்பு எடுத்துக்கலாம், 2 கொத்து கருவேப்பிலை. இதெல்லாம் எடுத்து நல்லா எண்ணெயில் தான் நம்ம வந்து நல்லா வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்கு எண்ணெய் வந்து நல்லா விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டா போதும், ரொம்பவும் விட தேவையில்லை. இப்போ இந்த காட்டின எல்லா மசாலையும் வந்து அது எண்ணெயில் போட்டுக்க வேண்டியதுதான். போட்டுட்டு சின்ன வெங்காயம் வந்து அதுவும் ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக ஓரளவுக்கு வதக்குனா போதும், ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை. ஒரே ஒரு தக்காளி மட்டும் இப்போதைக்கு போட்டுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் மறுபடியும் தாளிப்பு கொடுக்கும்போது தக்காளி வெங்காயம் போட்டுக்க வேண்டியது தான். இப்போ நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்தாச்சு. வீட்டில் அரைக்கக்கூடிய மிளகாத்தூள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டு அதையும் நல்லா வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் மிக்ஸ் பண்ணணும், இல்லைனா கருகி போயிடும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். நம்ம தேங்காய்லாம் ஊற்றி சாப்பிட போகிறதில்ல. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி வறுத்து போட்டுக்கோங்க. புழுங்கல் அரிசி வறுத்து போட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு தேங்காய் பிடிக்காதுல்ல, அதனால் இந்த மாதிரி போடும்போது நம்மளுக்கு குழம்பு நல்லா திக்காக இருக்கும். குழம்பு தாளிக்கிறதுக்கு 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் போல் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் சோம்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்க வேண்டியது தான். 4 போல் காஞ்ச மிளகாய் நல்லா கிள்ளி அது கூட சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்துருக்கேன். அதை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் கூட சேர்த்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வதக்கிக்கணும். வெங்காயத்தை கூட கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டுக்க வேண்டியதான். அதையும் கூட சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கும் போது நம்ம தக்காளி பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு தக்காளி போட்டிருக்கோம். மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி போட்டுக்க வேண்டியதான். அது நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுக்க வேண்டியது தான். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடலாம். அப்படி சப்போஸ் வதங்கலைன்னா கொஞ்சம் போல் உப்பு போட்டு வதக்கிங்க, வதங்கிடும். நம்ம ஏற்கனவே அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம் கறியில். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு போட்டால் போதும். இப்போ நல்லா வந்து அதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்க வேண்டியது தான். வதக்கிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்ச மசாலா எல்லாமே இந்த சட்டியில் ஊற்றிக்க வேண்டியதாக. ஊற்றிட்டு கடகடன்னு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம அரிசிலாம் போட்டிருக்கனால நம்மளுக்கு அடி பிடிக்கும். அதனால தான் கொஞ்சம் டக்குன்னு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி கொஞ்சம் தண்ணியாக பண்ணிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும், அடி பிடிக்காமல். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம என்னென்ன காய் போடுறோன்றதை பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கறி வேக வச்செல்லாம் அதுவும் உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு ஒரு முருங்கை எடுத்திருக்கேன். நம்ம அம்மாலாம் அந்த காலத்தில் ஸ்டைலில் இப்படி தான் வைப்பாங்க. அந்த மாதிரி இப்படி வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். தேங்காய் பிடிக்காதவங்க இந்த மாதிரி அரிசி யூஸ் பண்ணும்போது இன்னும் சூப்பராகவே இருக்கும்.
இப்போ நம்ம வந்து இந்த சூட்லேயே வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் கறி நல்லா வேக ஆரம்பிச்சிடும். இப்போ காயெல்லாம் நல்லா சேர்த்துக்க வேண்டியதாக, சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த உருளைக்கிழங்கோட இந்த முருங்கைக்கெல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு அந்த சப்புன்னெலாம் இருக்காது, நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்ம இந்த மாதிரி இருக்குன்னு நினைப்போம். உப்பு கொஞ்சம் போல் போட்டுக்க வேண்டியதுதான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறுமிளகாய் தூள் போட்டுக்கலாம், ஏன்னா நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைனாலும் இந்த காரமே போதும் அப்படின்னாலும் விட்டுடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ கறி வேக வச்ச தண்ணி வந்து நம்ம கூட ஊற்றிக்க வேண்டியது தான். ரொம்ப வந்து தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மீடியமாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, தோசை, இட்லிக்கும் சாப்பிட்லாம், சாதத்துக்குமே சாப்பிட்லாம். இப்போ நல்லா வந்து ஓரளவு கொதிக்க ஆரம்பிச்சு நல்லா வந்து கொதித்து மூணாவது ஸ்டேஜில் நம்ம குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். அப்படி கலர் மாறும், கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு கலர் மாறும். கறியில் இருக்க கொழுப்பெல்லாம் நல்லா எண்ணெய் மிதக்க ஆரம்பிச்சிடும். ஒரு ஸ்டேஜ்க்கு மேலே நம்ம சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அப்படியே அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிய ஆரம்பிக்கும். எப்பயுமே வந்து குழம்பு கொதிச்சுட்டு மூணாவது ஸ்டேஜில் நம்ம சிம்மில் வச்சிங்கன்னா அப்படியே எண்ணெய் நல்லா வந்து படிஞ்சிருக்கும். அப்போ பார்க்க கலர்ஃபுல்லாக நல்லாவே இருக்கும். இப்போ நல்லா வந்து எண்ணெய்லாம் படிஞ்சு அந்த கொழுப்பெல்லாம் வந்து நம்மளுக்கு நல்லா மேலே வந்துடும். இப்போ வந்து கொத்தமல்லி தூவிட்டு எடுத்துக்க வேண்டியதாக. சூடான சாதத்தில் வச்சு முட்டையோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களை இந்த வீடியோ பேர் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.